மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளியில் ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளி நிர்வாகி முகமது இதிரிஸ் தலைமை வகித்தார். தலைமை ஆசிரியர் ஷேக் நபி முன்னிலை வகித்தார். ஜமாத்தே இஸ்லாமிஹிந்த் அமைப்பின் மதுரை மாவட்ட தலைவர் பஷீர் அகமது, வி.எம்.சமூக அறக்கட்டளையின் செயலாளர் குமரன், சமூக ஆர்வலர் பீர் முகமது, அப்துல் ரஹீம், தேசிய லீக் மாநில செயலாளர் ரபீக் அகமது ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்தையும் மாணவர்களுக்கு ஒழுக்கம் சார்ந்த கருத்துக்களையும் கூறினர். ஜாய் ஆலுக்காஸ் மேலாளர் அனூப் பி அன்டோ, சீ.ஆர்.ஓ ரெங்கராஜன் மற்றும் ஊழியர்கள் உமேஷ், அர்ஜுன், போதும்பொன்னு ஆகியோர் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இனிப்பு வழங்கி ஆசிரியர் தின வாழ்த்தினை தெரிவித்தனர். ஆசிரியர் தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் தொன்மம் மற்றும் நவீன தொழில்நுட்பம் சார்ந்த சமூக அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தங்களுடைய அறிவுபூர்வமான படைப்புகளை கலை நயத்துடன் காட்சிப்படுத்தினர். கண்காட்சியில் பண்டைய கால சீம எண்ணெய் விளக்கு, சருவச்சட்டி, பித்தளை குண்டு சொம்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டுக்கும் முந்தைய செப்பு நாணயங்கள், நீர் இறைக்கும் கருவி, முட்டை ஓட்டில் பாரதியார் சிலை, ஏடிஎம் மிஷின், தேசிய ஒருமைப்பாட்டு வழிபாட்டு தலங்கள், கீழடியில் உள்ளது போலவே மாதிரி மண்பாண்டங்கள், அம்மிக்கல், கலங்கரை விளக்கம், உலக உருண்டை போன்ற சுமார் நூத்தி ஐம்பது படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. அருகில் உள்ள ஆர்சி பள்ளி உட்பட பல மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கண்காட்சியை பார்த்து ரசித்தனர். உதவி தலைமை ஆசிரியர்கள் ஜாகிர் உசேன், ரெகமத்துல்லா ஆசிரியர்களை பாராட்டி பேசினார்கள். தொன்மை பாதுகாப்பு மன்ற பொறுப்பாசிரியர் நீர் நாமத்துல்லா இப்ராஹிம் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து கண்காட்சிக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் ஆசிரியர் தினத்தை சிறப்பாக கொண்டாடினர்.
ஒரு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய தினம் இல்லையா? என்ன தினம்? ஆசிரியர் தினம். ஆசிரியர்.
ஷோரூமுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்குங்க சார். மூணு வருஷமாக இருக்குது. அவரோட பெண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு ஃபுல்லாக எங்ககிட்ட தான் நகை வாங்கினார். ஸோ அப்படி வந்தப்போ அவரும் நானும் ஒரு சின்ன அறிமுகமானோம். இந்த மாதிரி ஸ்கூலை பற்றி சொன்னார். அங்கே அவர் பணியாற்றிட்டு இருக்க, நான் ஒரு டிராயிங் மாஸ்டராக இருக்கேன் சார் அப்படின்னாரு. அப்போவே நாங்கள் ரெண்டு பேருமே ஃபோன் நம்பர்ஸ்லாம் வாங்கிட்டோம். ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் பேசுவோம். கிட்டத்தட்ட போன வருஷத்துலேருந்தே சார் வந்து எங்களுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். சார், நீங்கள் அவசியம் எங்கள் ஸ்கூலுக்கு வரணும், எங்கள் ஏழை குழந்தைகள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, நிறைய திறமைகளை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க, ஒவ்வொரு திறமைகளையுமே வந்து பேப்பர்ல எல்லாம் போட்டுட்ருக்கோம். எங்கள்
இது அந்த காலத்தில் வந்து தண்ணி போடுறது, தண்ணியில் கரண்ட் கரண்ட் பாலத்தில் இருக்கிற ஒரு மாடல் இருக்குது. அதே மாதிரி இங்கே தண்ணி போட்டு இந்த மோட்ரு ஆன் பண்ணோம்னா இங்கே தண்ணி இங்கே போட்டு இங்கே திருப்பி கொடுத்துடலாம். அதே மாதிரி இங்கே.